உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்து நான்கு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் திருதியை திதி இன்று இரவு ஒன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு வினாடிகள் வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சௌபாக்கிய யோகம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஆறு காலை ஆறு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் தைத்தில கரணம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து இரவு ஒன்று மணி இருபது நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு வாணிஜ கரணம் தொடங்கி அக்டோபர் இருபத்தைந்து மதியம் இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஓ அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் முப்பது முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ராட்சச ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். இன்றைய நாள் உங்களுக்காக புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளும், உங்களை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகளை தருகிறது. இன்று ஒரு புதிய திறமை கற்றுக்கொள்வது அல்லது புதிதாக முயற்சியில் ஈடுபடுவது உங்கள் எதிர்காலத்திற்கான நன்மையை உருவாக்கும். செலவுகளை எடுக்கும்போது விவேகத்தோடும் திட்டமிடலோடும் நடக்கவும், பயணத்தில் சிறிய தடைகள் மற்றும் தவறுகளை எச்சரிக்கையுடன் சந்திக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நாள் உங்களை உள்கட்டமைப்பில் பார்க்கவும், உங்கள் உணர்வுகள், மனநிலை மற்றும் உள்ளார்ந்த சிந்தனைகளை ஆராயவும் சிறந்தது.
பணம் மற்றும் பெரிய முடிவுகளை எடுக்கும் பொழுது அலட்சியமாக இராதீர்கள். சிந்தித்து திட்டமிடுவது நல்லது. நாளைக்கு நிலைத்தன்மையும் சமநிலையும் கிடைக்க சிறிது நேரம் திட்டமிடல் கொடுக்கவும். ஒவ்வொரு நாளையும் புதிய உற்சாகத்தோடும் திட்டத்தோடும் தொடங்குவது வாழ்க்கையில் சமநிலையை பேணும் சிறந்த வழி. அதிகமாக கவலைப்படாதீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்கள் முயற்சிகளை புரிந்து கொள்வார்கள். சமீபத்தில் அவர்களுக்கு கொடுக்க நேரம் குறைந்திருந்தாலும் கூட படைப்பாற்றல் சார்ந்த வேலைகளில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். மேலும் விரும்பினால் உங்கள் பணத்தின் ஒரு பகுதியை மத அல்லது சமூக சேவைகளில் முதலீடு செய்யலாம். இன்று உங்கள் மனதில் அமைதியும் உள்சமநிலையும் பரிசளிக்கும் நாள். ஆனால் அதற்காக நீங்கள் கவனமாகவும் விஞ்ஞானமாகவும் நடக்க வேண்டும். உங்கள் சிறு அலட்சியம் கூட சுற்றியுள்ளவர்களை பாதிக்கக்கூடும். புதிய திட்டங்களை தொடங்கும் முன் பிறரின் கருத்துக்களை கவனித்தல் புத்திசாலித்தனமான நடப்பாகும். உங்கள் அன்புக்குரியவர்களின் சிறு குறைகளை மன்னித்து உறவுகளில் இனிமையை வளர்த்து கொள்ளுங்கள். பணியிடத்தில் வரும் மாற்றங்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு சாதகமாக இருக்கும். பரபரப்பான நாளாக இருந்தாலும் சிறிது நேரம் உங்களுக்காக கிடைத்தால் அதனை சுய வளர்ச்சி, புதிய திறமைகள் கற்றல் அல்லது முக்கிய இலக்குகளை முன்னெடுத்து செல்ல பயன்படுத்துங்கள். ஏனெனில் இதன் விளைவாக உங்கள் எதிர்காலம் வலுப்படும். இன்றைய நாள் காதல், நல்லிணக்கம் மற்றும் ஆழமான இணைப்புகளால் நிறைவாக இருக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் பகிரும் தருணங்களில். மேலும் இன்று உங்கள் செயல் மற்றவர்களின் பார்வையில் ஈர்க்கக்கூடியதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். இது உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் உற்சாகத்தை தரும். இன்று உங்களுக்கு கற்று கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய பாடம்: எந்த சூழ்நிலையிலும் சமநிலை, பொறுமை மற்றும் மென்மை உங்கள் வெற்றியின் அடையாளமாக இருக்கும். பொறுமையுடன் நடந்து சிறிய சிக்கல்களை கூட உற்சாகமாக சமாளிக்கவும். விரைவில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல முடிவுகள் தோன்றும். அதிர்ஷ்டத்தை காண்பதில் மாறாக உங்கள் செயல்களில் முழு நம்பிக்கையுடன் ஈடுபடுங்கள். மனதை முழுமையாக செலுத்திய போது இயற்கை விதிகள் தானாகவே உங்களுக்கு சாதகமாக செயல்படும். தொடர்ந்து கடின உழைப்பு செய்தால் தனிப்பட்ட பிரச்சனைகள் எளிதில் தீரும். மேலும் ஆதரவானவர்களின் உதவியும் கிடைக்கும். உங்கள் மனதை உணர்ச்சி ரீதியாக வலுப்படுத்தி முடிவெடுப்பதை எளிதாக்குங்கள். யாராவது உங்கள் நலனுக்கு சேதம் செய்ய முயன்றால் நேர்மறையான முன்னேற்பாடுகள் மூலம் அது தவிர்க்கப்படும். இன்று பெரும்பாலான வேலைகள் சரியான நேரத்தில் முடிந்து உங்களுக்கு மன அமைதியை வழங்கும். மேலும் ஒரு ஆன்மீக அல்லது ஊக்கமளிக்கும் சந்திப்பும் சாத்தியமாகும். சிந்தனையில் எப்போதும் நேர்மறையாக இருங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள் மற்றும் குழந்தைகளின் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது இன்று சிறப்பாக முக்கியத்துவம் பெறுகிறது. இன்று நீங்கள் எச்சரிக்கையுடன் நடப்பது முக்கியம். ஏனெனில் சிறிய அலட்சியம் கூட பெரிய பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். புதிய திட்டங்கள் மற்றும் வேலைகளை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் விரிந்துள்ளன. ஆனால் எந்த முடிவையும் எடுக்கும் முன் கவனமாக சிந்தியுங்கள். பெற்றோர்களுக்கு குழந்தைகளின் நடவடிக்கைகள் மீது கவனம் செலுத்தும் நேரம் இது. ஏனெனில் இழந்த ஒரு சந்தர்ப்பம் எதிர்கால சிக்கலை உருவாக்கும். நிதி மற்றும் பரிவர்த்தனைகள் தொடர்பான விஷயங்களில் கூட எச்சரிக்கை அவசியம். தவறான காலச்சரிவுகள் செலவுகளை அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு இன்று சாதனை அடைவதற்கான வாய்ப்பு உள்ளது.
ஆனால் வெற்றிக்கு பிறகு சுய திருப்தியில் ஒதுங்காமல் தொடர்ந்து முன்னேற்றத்தை நோக்கி கடுமையாக உழைக்கவும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் எந்த சவாலையும் பயப்படாமல் எதிர்கொள்வீர்கள். எதிரிகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் உங்கள் உண்மையையும் கடின உழைப்பையும் வழிகாட்டியாக வைத்து முன்னேறுவீர்கள். வாழ்க்கை துணையிடமிருந்து வரும் ஒரு நல்ல செய்தி உங்கள் உறவுக்கு புதிய ஆற்றலை ஏற்படுத்தும். மேலும் இன்று உங்கள் காதல் அணுகுமுறை ஆழமாகவும் புத்துணர்ச்சியுடனும் உணரப்படும். இது உங்கள் உறவை இன்னும் சிறப்பாக மாற்றும். இன்று உங்கள் துணையுடன் எதிர்கால திட்டங்களை திறந்த மனதுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் இருவருக்குமான உணர்ச்சி நெருக்கத்தையும் புரிதலையும் ஆழமாக்கும். சில நேரங்களில் ஒரு புன்னகை, ஒரு பார்வை மட்டுமே உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்கு போதுமானது. எனவே சிறிய சைகைகளையும் புறக்கணிக்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், எல்லைகள் ஒரு உறவின் பலவீனம் அல்ல, மாறாக அவை அதன் ஆரோக்கியம் மற்றும் மரியாதையை சாட்சிப்படுத்துகின்றன. உங்கள் அன்பை வெளிப்படுத்த நிதி செலவோ பெரிய செயலோ அவசியமில்லை. உண்மையான பாசம் வார்த்தைகளிலும் நடப்பிலும் பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் உங்கள் துணை உங்கள் மீது கட்டுப்பாடு செலுத்த அனுமதிக்காதீர்கள். ஏனெனில் அது எதிர்காலத்தில் உறவில் பதற்றத்தை உருவாக்கும். பணியிடத்தில் இன்று சில வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாமல் போவது உங்கள் பிம்பத்தை பாதிக்கலாம். இரஸ்தூஸ் இதற்கு சிறந்த தீர்வு ஒரு நாள் ஓய்வு எடுத்து இயற்கை சுற்றுலா அல்லது வெளிப்புற செயல்பாடுகளில் நேரம் செலவிடுவதாகும். இது மனதை அமைதியடையச் செய்யும் மட்டுமல்ல, புதிய ஆற்றல், சிந்தனையும் ஊக்கத்தையும் உங்களுக்கு தரும். இன்றைய நாள் உங்கள் செயல்பாடுகள் மற்றும் சாதனைகளால் நிறைந்திருக்கும். நிலுவையில் உள்ள பொறுப்புகளை நம்பிக்கையுடன் நிறைவேற்ற நீங்கள் முழுமையாக சித்தமாக இருப்பீர்கள். மக்கள் தொடர்பு மற்றும் நெட்வொர்க்கிங் குறித்து உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இது எதிர்காலத்தில் முக்கிய பலன்களை தரும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் எந்த தடையும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. இருப்பினும் சர்ச்சைகளில் ஈடுபடாமல் தூரமாக இருப்பது உங்கள் நற்பெயருக்கு பாதுகாப்பாக இருக்கும். இன்று சுயபரிசோதனைக்கு நேரம் ஒதுக்கி உங்கள் எண்ணங்கள், செயல்கள், மற்றும் சமூகத்தின் மீதான பொறுப்புகளை ஆராயுங்கள். நீங்கள் சுற்றியுள்ளவர்களின் உணர்வுகளுடன் இணைந்து செயல்பட்டு குறிப்பாக வாழ்க்கையில் போராடும் மக்களுக்கு ஆதரவு வழங்குவதில் முன்னிலை வகிப்பீர்கள். பணம் தொடர்பான முடிவுகள் முக்கியத்துவம் பெறும். எனவே நிதி செயல்பாடுகளில் கவனம் செலுத்தி யோசித்து நடந்து கொள்ளுங்கள். நாளின் முழு பயனையும் பெற வாய்ப்புகளை தவறவிடாமல் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துங்கள். சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கும். மேலும் நிலுவையில் இருந்த கட்டணங்கள் அல்லது நிதி தடைகள் இன்று தீர்க்கப்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உண்டு. சந்தைப்படுத்தல் அல்லது பொது தொடர்பு பணிகளில் சிறந்த கவனம் செலுத்துவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். கிட்டாரமோ இன்றைய நாட்கள் உங்களுக்கு மனநிலை அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் பரிசளிக்கும்.
கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து படிப்படியாக விடுதலை பெறும் சின்னங்களும் இன்று தோன்றும். உங்கள் வேலைகளில் மீண்டும் முழுவடி முழு கவனம் செலுத்தி அனுபவமிக்க அல்லது மூத்த நபரின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டால் அது மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். வீட்டில் மத அல்லது ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இது சூழலில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தும். இருப்பினும் அவசர செயல்கள் அல்லது கவனக்குறைவு சில சிறிய தவறுகளை ஏற்படுத்தலாம். எனவே ஒவ்வொரு காரியத்திலும் பொறுமையும் எச்சரிக்கையும் அவசியம். மேலும் இன்று ஒரு பயண ஆன திட்டமும் உருவாகக்கூடும். அது உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் லாபகரமான மற்றும் ஊக்கமளிக்கும் பயணத்தை வழங்கும். இன்று வெள்ளிக்கிழமை டிப்ஸ்மரினும் இது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரன் கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் இன்று உணர்வுகள், நிதி முடிவுகள் மற்றும் உறவுகளில் ஆழம் அதிகரிக்கும். மேலும் சோபன யோகம் உருவாகுவது நாளின் பெரும்பகுதிக்கு சுப பலன்களை தரும். இன்று எந்தெந்த காரியங்களை செய்வது நன்மை தரும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, பொருளாதார திட்டங்கள் மற்றும் சேமிப்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் சோபன யோகத்தின் சேர்க்கை பணவரவு, முதலீடு மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உகந்தது. நீங்கள் ஒரு புதிய சேமிப்பு திட்டம், ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது சொத்து தொடர்பான பணிகளை திட்டமிடுகிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்து எட்டு மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு தொடங்குவது நன்மை பயக்கும். காரணம், சுக்கிரன் கிரகம் மற்றும் சோபன யோகத்தின் தாக்கம் நிதி வளர்ச்சி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது. இரண்டு, அன்பானவர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு உதவுங்கள். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது கருணை மற்றும் இரக்கத்தின் ஆற்றலை தருகிறது. தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது அல்லது பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது அன்றைய சுப பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது காரணம், சுக்கிரன் இன்று நாள் சேவை, அழகு மற்றும் பாசத்துடன் தொடர்புடையது. இப்படி செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். மூன்றாவது, அழகு, கலை அல்லது ஆடம்பரம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். நீங்கள் ஃபேஷன், டிசைன், கலை, இசை அல்லது ஏதேனும் ஒரு படைப்பு துறை துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று உங்கள் திறமை வெளிப்படும். காரணம், சுக்கிரன் கிரகம் படைப்பாற்றல் மற்றும் கவர்ச்சிக்கு காரணியாக இருப்பதால் இந்த நாளில் இது போன்ற பணிகள் வெற்றியை தரும். நான்காம் மாலையில் தியானம் அல்லது பூஜை செய்யுங்கள். அமிர்த காலத்தில் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம், இரவு ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம். மகாலட்சுமி அல்லது விஷ்ணு பகவானை வழிபட்டு தீபம் ஏற்றி உங்கள் விருப்பங்களை தெரிவியுங்கள். காரணம், வெள்ளிக்கிழமை மாலை சுக்கிர சக்தியை சத்த செயல்படுத்துகிறது. இது மனஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார செழிப்பு இரண்டையும் அதிகரிக்கிறது.
இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, இராகு காலத்தில் காலை பத்து நாற்பத்து ஆறு மதிஸ்து மப்பு மதியம் பன்னிரண்டு பதினொன்று. எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் முதலீடு முதலீடு, பயணம் அல்லது எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். முதல் காரணம், சுபத்தி இராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது தீவிர உணர்வுகளை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் அவசரத்தில் முடிவுகளை எடுக்கக்கூடும். காரணம், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட நிதி அல்லது தனிப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாம், யாருடனும் வாக்குவாதம் அல்லது சர்ச்சைக்குரிய விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். யமகண்ட காலத்தில் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை பேச்சில் கட்டுப்பாடின்மை தேவையற்ற கருத்து வேறுபாடுகளுக்கு அல்லது அவமானத்திற்கு காரணமாக அமையலாம். காரணம், வெள்ளிக்கிழமையில் வக்கிரமான பேச்சு அல்லது வாக்குவாதம் சுக்கிர தோஷத்தை உருவாக்குகிறது. இது உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. நான்காவது, காட்சிப்படுத்தல் அல்லது ஆடம்பரத்திற்காக அதிகமாக செலவு செய்யாதீர்கள். இன்று சுக்கிரனின் தாக்கம் ஒருவரை அழகான பொருட்களை நோக்கி ஈர்க்கும். ஆனால் நிதானம் அவசியம். காரணம், அதிகப்படியான செலவு நிதி அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். அதே சமயம் இன்றைய சுப யோகம் நிதானம் மற்றும் சமநிலையுடன் அதிக லாபத்தை அளிக்கிறது. சற்று நிதி ரீதியாக பார்க்கும்போது இன்றைய நாள் கலவையான பலன்களை தந்தாலும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் இன்றைக்கு உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் விருச்சிக ராசியின் தாக்கம் பணம் தொடர்பான விஷயங்களில் தீவிரம் மற்றும் ஏற்ற இறக்கங்களை கொண்டு வருகிறது. மேலும் இன்று வெள்ளிக்கிழமை, இது லட்சுமியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பொருளாதார லாபம் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் கொடுக்கல் வாங்கல். காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலான நேரம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த ஏதேனும் முதலீட்டு திட்டம் இருந்தால் இன்று அதை முன்னெடுத்துச் செல்வது பற்றி பரிசீலிக்கலாம். குறிப்பாக சௌபாக்கிய யோகம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பணம் தொடர்பான பணிகளுக்கு சுப விளைவுகளை தருகிறது. இருப்பினும் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடத்திற்குள் இராகு காலம் முழுவதும் உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணம் செலுத்துவதையும் தவிர்க்கவும். இல்லையெனில் லாபத்தில் தாமதம் அல்லது இழப்பு ஏற்படலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். உய்தான் விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பது உங்கள் வர்த்தகத்தில் ஆழமாக சிந்திக்கும் மற்றும் வியூக ரீதியான முடிவுகளை எடுக்கும் திறனை அதிகரிக்கின்றது. இரண்டு, இன்று பழைய வாடிக்கையாளர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். நீங்கள் ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கை பற்றி பரிசீலிக்கிறீர்களானால் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று கையெழுத்திடுவது சுப பலன்களை தரும். சோபன யோகம் பிற்பகலில் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. மூன்றாவது, செலவுகள் மற்றும் நிதி ஒழுக்கம். வெள்ளிக்கிழமையில் ஆடம்பரம் மற்றும் உணர்ச்சி வயப்பட்ட செலவுகளின் தாக்கம் அதிகரிக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பதால் மனம் விரும்பிய பொருள் அல்லது வசதியில் முதலீடு செய்ய தூண்டப்படலாம். இதன் காரணமாக தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை யமகண்ட காலம். ஏனெனில் இந்த நேரம் பொருளாதார அசந்துலனத்தை ஏற்படுத்தக்கூடும். சேமிப்பு அல்லது கடன் திருப்பிச் செலுத்துதல் தொடர்பான ஏதேனும் திட்டம் இருந்தால் மாலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரையிலான அமிர்த காலத்தில் செயல்படுவது பலனளிக்கும். நான்காவது, லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் அதிர்ஷ்டம். வெள்ளிக்கிழமை சோபன யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் பழைய திட்டங்கள் அல்லது முதலீடுகளை நீங்கள் மறு ஆய்வு செய்தால் எங்காவது சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. நண்பர்கள் அல்லது வர்த்தக பங்காளிகளுடனான கலந்துரையாடல் மூலமாகவும் புதிய லாபத்திற்கான அறிகுறிகள் கிடைக்கலாம். நிதி, காப்பீடு, சந்தைப்படுத்தல் அல்லது வடிவமைப்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று எதிர்பாராத லாபம் அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும்.